இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு பதினைந்து பதினாறின் படி ஒரு பெண்ணின் சொத்துக்கள் முதல்ல மகன், மகள் மற்றும் கணவருக்கு சமமாக போய் சேரும். இவங்க யாருமே இல்லாத பட்சத்துல அந்த பெண்ணுடைய கணவருடைய வாரிசுகளுக்கு சென்று சேரும். அதாவது கணவருடைய தாய் அல்லது கணவருடைய இரண்டாம் தாரத்தின் பிள்ளைகளுக்கு போய் சேரும். ஒரு பெண் திருமணம் ஆகாம மரணம் அடையும் போது அந்த பெண்ணின் பெற்றோர்களுக்கு சொத்துக்கள் போய் சேரும். அவருடைய பெற்றோர்களும் இறந்துட்டாங்கன்னா பெற்றோரின் தந்தையின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து போய் சேரும். ஒருவேளை அந்த பெண்ணோட தந்தைக்கும் வாரிசுகள் இல்லைன்னா தாயின் வாரிசுகளுக்கு போய் சேரும். இந்த சட்டப்படி பார்த்தோம்னா ஜெயலலிதாவின் சொத்துக்கள் அவருடைய தந்தை ஜெயராமனின் வாரிசான ஜெயக்குமாரின் வாரிசுகளுக்கு போய் சேரும். அதாவது ஜெயலலிதாவின் அண்ணன் ஜெயக்குமாரின் பிள்ளைகளான தீபா, தீபக் இவங்க தான் ஜெயலலிதாவின் சொத்துக்களுக்கு உரிமை கோர முடியும். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஜெயலலிதா தன்னுடைய சொத்துக்கள் குறித்து உயிலோ அல்லது வேறு ஆவணங்களோ எதுவும் எழுதி வைக்காம இருக்கும் பட்சத்தில் இது நடக்கும். ஒருவேளை ஜெயலலிதா வேற யாருக்கும் தன்னுடைய சொத்துக்களை உயிர் எழுதி வைக்காத நிலையில் அந்த சொத்துக்கு அவருடைய அண்ணன் பிள்ளைகளான தீபா, தீபக் இவங்க தான் உரிமை கோர முடியும். மாறாக ஜெயலலிதா உயில் எழுதி வச்சிருந்தாங்கன்னா அந்த உயில்ல ஜெயலலிதா யாரை குறிப்பிட்டிருக்காங்களோ அவருக்கு தான் அந்த சொத்துக்கள்லாம் போய் சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.